இன்றைக்கி நம்ம வந்து இனிப்பு சீடை செய்ய போகிறோம். சீடை செய்கிறதுக்கு மண்டவெல்ல பாகு காய்ச்சிக்கிடுவோம். மண்டவெல்லத்தை வந்து கரையிற அளவுக்கு தான் காய்ச்சணும். மண்டவெல்ல பாகு தேவையில்லை, கம்பி பதம் இதெல்லாம் தேவையில்லை. மண்டவெல்லம் மொத்தத்தில் கரையணும். மண்டவெல்லத்தை வந்து எடுத்து நல்லா உடச்சி வச்சுருக்கோம். நம்ம சீக்கிரம் நல்லா பொடுசாக தூள் பண்ணோம்னா சீக்கிரத்துலேயே கரைஞ்சிரும். கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் கொஞ்சம் லேட்டாகும், அவ்வளோதான். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டோம். எப்பயுமே நம்ம மண்டவெல்லத்தை போட்டதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு ரெண்டு கிண்டு இப்படி கிண்டி கொடுக்குறணும். நம்ம அப்படியே போட்டுட்டோம்னா பாத்திரத்தில் ஒட்டி கருக ஆரம்பிச்சிடும். இது நல்லா வந்து மண்டவெல்லம் கரையட்டும். மண்டவெல்லம் வந்து இந்த அளவுக்கு நம்ம கரைஞ்சி நல்லா கொதித்து வந்துருச்சு. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா கொஞ்சம் நம்ம சூடாவோடையே மாவு பிணையணும். நம்ம வந்து இனிப்பு சீடை செய்ய போகிறோம் தீபாவளிக்கு. தீபாவளிக்கு மூணாவது நாள் இன்றைக்கி வந்து நம்ம இனிப்பு சீடை செய்கிறோம். சீடை வந்து வெடிக்காமல் இருக்கிற மாதிரி நம்ம செய்யணும். இப்போ வந்து நம்ம வந்து பச்சரிசி மாவு போட்டுக்கிறோம். நான் பச்சரிசி மாவு நம்ம எவ்வளோ நாளும் போட்டுக்கலாம், நமக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கிற வேண்டியதுதான். இப்போ வந்து எள்ளு வச்சுருக்கோம், வெள்ளை எள்ளு, வெள்ளை போட்டுக்கிறோம். எள்ளு வந்து நமக்கு வறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நமக்கு சீடை எண்ணெயில் வேகும்போது அந்த எள்ளும் சேர்ந்தே வெந்துடும். நம்ம வறுத்து போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கருக ஆரம்பிச்சிரும், கச்சி கிடக்கும். இப்போ தேங்காய் பூ திரி வச்சுருக்கோம், தேங்காய் பூ போட்டுக்கிடுவோம். இதெல்லாம் நம்ம போடுற போது எள்ளு நமக்கு வந்து சீடைன்னு சொன்னால் தேங்காய் பூலாம் போட வேண்டாமே நினைப்பீங்க. தேங்காய் பூலாம் நம்ம போட்டால் தான் சீடை வெடிக்காது, இல்லைன்னா சீடை வந்து வெடிச்சிரும். இப்போ வந்து இது வந்து ஏலக்காய் சீனி போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம், ஏலக்காயை போட்டுக்குவோம். இப்போ வந்து நம்ம மண்டை வெல்லம் காய்ச்சி வச்சுருக்கோம், அந்த மண்டை வெல்லம் பாகு எடுத்துக்கிடுவோம். நம்ம ரொம்ப இருத்துற வேண்டாம், கொஞ்சம் கிண்டி பார்த்துக்கிட்டு ஊற்றிக்கலாம். கைட்டை பிணைஞ்சிடக்கூடாது. இப்படி வந்து நம்ம அந்த மரக்கரண்டி வச்சு இல்லைன்னா வேறு கரண்டி ஏதாவது இருந்தால் வச்சு கிண்டி எடுக்கணும். ஏன்னா மாவு சீனி பா ம மண்டை வெல்ல பாகு வந்து ரொம்ப சூடாக இருக்குது, கொதிக்க கொதிக்க இருக்குது, கையை விட்டுறக்கூடாது. இன்னும் கொஞ்சம் வடிகட்டிக்கிடுவோம். நல்லா நம்ம அதிரச மாவு மாதிரி கெட்டியாக பிணைஞ்சிக்கிறணும். நம்ம சீடை உருண்டை வந்து வெடிச்சிரும், ரொம்ப பயமாக இருக்கும், வெடிச்சிருமுங்கிற பயம் இருக்கும். நிறையா பேர்த்து சுடும் போது வெடிச்சிருக்கும், மூஞ்சி முகத்துலலாம் வெடிச்சிரும். அப்படிப்பட்டவங்க தப்பி போடலாம், தட்டை மாதிரி தட்டி தட்டி போடலாம். தட்டி போட்டோம்னா வெடிக்காது. இதை நல்லா கிண்டிட்டு பார்ப்போம். சீடைக்கு மாவு வந்து இந்த அளவுக்கு பிணைஞ்சு வச்சுருக்கோம். நல்லா அதிரச மாவு மாதிரி பிணைஞ்சிட்டோம். இப்போ கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் நெய் போட்டுக்கிருவோம்.
எண்ணெய் போடனாலும் போட்டுக்கலாம், இது நெய் போடனாலும் போட்டுக்கலாம். இது வந்து வீட்டு நெய், அதான் கலர் இப்படி இருக்குது, நல்ல மணமாக இருக்கும். ஆனால் நம்ம கடையில் வாங்கின நெய்னா மஞ்சள் கணக்காக இருக்கும், இது கருப்பாக இருக்கேன்னு நினைப்பீங்க. இது வந்து வீட்டிலையே தயாரித்த நெய். இதை நல்லா அந்த மாவில் ஊற்றி பிணைஞ்சிட்டோம் அப்படின்னா சீடை மணமாகவும் இருக்கும், கையில் வந்து நமக்கு ஒட்டாமையும் இருக்கும். இப்படி உருட்டும் போது கையில் வந்து ஒட்டாது. நம்ம நெய் ஊற்றினா அவசியம் இல்லை, நம்ம எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். சீடை வந்து நம்ம உருண்டையாக உருட்டி போடும்போது வெடிக்கும்னு பயம் இருந்துச்சுன்னா தப்பி தப்பியும் நம்ம போடலாம். ஒரு தட்டு தட்டி தப்பி போடலாம். இப்போ மாவை பிணைஞ்சிட்டோம். இப்போ வந்து நம்ம உருட்டி போடுவோம். இப்போ நம்ம அப்படியே உருட்டியை உருட்டி போடுறோம்னா போடலாம். நான் கொஞ்சம் பெருசாக உருட்டி இருக்கேன். சிறுசாக உருட்டினாலும் உருட்டலாம், அது நம்ம தேவை தான். இப்படி ஒரு தப்பு தப்பியும் போடலாம், இப்படியும் போடலாம். இப்படி தப்பி போட்டோம்னா நமக்கு வெடிக்குமேங்கிற பயம் கொஞ்சம் கூட நமக்கு தேவையில்லை. ஒரு ஒரு நொடி கூட அதை வெடிக்கும்னு நம்ம நினைக்க வேண்டியதில்லை, வெடிக்காது. இப்படி நம்ம உருட்டி போடுற போது சில நேரத்துக்குள்ள வெடிக்க சான்ஸ் இருக்குது. நம்ம இந்த மாதிரி செஞ்சும் சாப்பிட்லாம். ஏன்னா சீடை தான், எல்லாமே சீடை தான், ஒரே மாவு தான். என்ன இப்படி தப்பி போட்டோம்னா கடிச்சு திங்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து தப்பித்தான் செய்ய போகிறேன். உருட்டி செய்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஒரு நாளைக்கு நான் போட்டு முயற்சி பண்ணுறேன். தப்பி வச்சுருவோம். இது எல்லா மாவையும் நல்லா உருட்டி எடுத்துக்கிறேன். நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ சீடையை போடுவோம். சீடையை வந்து இந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கேன் தப்பி தப்பி. சிறுசும் பெருசுமாக தான் இருக்குது. நம்ம ஒன்று போல் உருட்ட முடியாது. நம்ம நமக்கு தேவை, நம்ம தானே சாப்பிட போகிறோம். இப்போ போடுவோம். ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சாயிரம் போட்டு பார்ப்போம். அதுக்கப்புறமா நம்ம அதிகமாக போடலாம். ஏன்னா எடுத்த உடனே நம்ம நிறையா போட்டோம்னா அடியில் ஒட்டிக்கிறோம். இதை நம்ம எடுத்து கிண்டி விட்டு பார்த்துட்டு அப்புறமா நிறையா போட்டுக்கிறோம். நமக்கு இந்த அளவுக்கு வெந்தால் போதும். ரொம்ப கருக வச்சிடக்கூடாது. ஒரு பொன்னிறமாக வந்த உடனே எடுத்துடணும். இந்த அளவுக்கு வந்தால் எடுத்துடணும். ஏன்னா ரொம்ப நம்ம வேக வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பல்லு கொஞ்சம் ஸ்ட்ராங் இல்லாதவங்கெல்லாம் கடிச்சு திங்க முடியாது. நம்ம சீடை சுட்டு முடிச்சிட்டோம். இது வந்து நல்லா இருக்கும். நம்ம உருண்டை உருட்டி போட்ட சீடை எப்படி இருக்குமோ அப்படியே தான் இருக்கும். ஆனால் அது வந்து நமக்கு கடிக்கிற போது கொஞ்சம் வலுவாக இருக்கும். இது கடிக்கிறதுக்கு கொஞ்சம் ரொம்ப வலுவு இல்லாமல் இருக்கும். நம்ம வந்து ரொம்ப முருக முருக வேக வைக்கலை.
சீடை வந்து நம்ம வந்து இன்னைக்கு மொதல் நாள் சுட்டுட்டு மறுநாளைக்கு சாப்பிட்டோம்னா நல்லா சாஃப்டாயிரும். நம்ம கடிச்சு திங்கிறதுக்கு நல்லாயிருக்கும். தேங்காயெல்லாம் போட்டிருக்கோம், எள்ளு போட்டிருக்கோம். கருப்பு எள்ளு போடனாலும் போட்டுக்கலாம், நான் வெள்ளை எள்ளு போட்டிருக்கேன். நம்ம வந்து ஏலக்காய் பொடி போட்டிருக்கோம். இதெல்லாம் சாப்பிடும்போது நல்ல ஒரு மணமாக இருக்கும். நம்ம வந்து தேங்காய் போடாமையும் சுடலாம். தேங்காய் எள்ளு இதெல்லாம் போடாமல் கூட சுடலாம், அதுவும் நல்லா ருசியாக இருக்கும். நம்ம உருண்டையாக உருட்டி போட்டு வெடிச்சிருமோன்னு ஒரு பயம் எனக்கு இருந்துச்சு. ஏன்னா நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து வெடிக்குதுன்னு தான் சொல்கிறாங்க, சீடைனாலே வெடிக்குதுங்கிறாங்க. நான் போன வருஷம் சீடை சுடும்போது அடுத்தவங்க சொல்ல கேட்காம நான் சுட்டுட்டு வெடிச்சிருச்சு. வெடித்ததை நான் வெளியே வந்து சொல்லவும் இல்லை, காட்டவும் இல்லை. கொஞ்சம் ஒரு தட்டு வெடிக்காமல் இருந்ததை நான் வெளியில் காட்டிட்டேன். வெடித்ததை நான் வெளியே காட்ட முடியலை என்னால். ஏன்னா சீடை சுடணும்னு ஆசைப்படுறவங்களை நம்ம வந்து பயம் காட்டிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான். ஆனால் நமக்கு சில பேர், நிறைய பேர் வந்து சொல்கிறது சீடைனா வெடிக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதுவும் சீடை தான். அது வந்து உருண்டையாக இருக்கும் கோழிக்காய் மாதிரி, இது வந்து தப்பி வச்சுருப்போம். சீடை டேஸ்ட் எல்லாம் ஒன்று தான். இந்த மாதிரி நம்ம சீடை மேலே ஆசைப்படுறவங்க, சீடை சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க ஒரு மாதம் கூட இந்த மாதிரி சீடை சுட்டு வச்சுக்கிட்டோம்னா ஒன்றும் ஆகாது. அது பாட்டு கிடக்கும். டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா நல்லா நமக்கு நாள் ஆக ஆக கூட கொஞ்சம் தான் ருசி கொடுக்குமா ஒழிஞ்சு ருசி குறையாது. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா போக வர ரெண்டு ரெண்டு எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நல்லா பசி தாங்கும். ஒரு பத்து சீடை தின்னு ஒரு கா காப்பியோ டீயோ குடித்தோம்னா நல்லா கம்முன்னு இருக்கும் வயிறு. இது வந்து சீடை வந்து பல இதுக்கு ரொம்ப நன்மையானது தான். சேர்த்துருக்கிற பொருள்களும் நல்ல தரமான பொருள் தான் சேர்த்துருக்கோம். நெய் ஊற்றி பிணைஞ்சிருக்கோம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் தீபாவளிக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க. நாளைக்கு வந்து இன்னொரு பலகாரத்தோடு சந்திக்கிறேன்.